S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான அதிக கறவை திறன் கொண்ட கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. இந்த மாடு கன்று இனி இன்றோடு மூன்று நாட்கள் ஆகுது. அழகிய காலக்கன்றுன்னு இருக்குங்க. நல்ல ஒரு வளமான மாடுங்க. நல்ல வளமான ஒரு காளைக்கன்றுன்னு இருக்குங்க. தாயை போலவே தாய் எப்படி இருக்கோ அதே நிறத்தில் அதே அழகில் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய அழகான ஒரு காளைக்கன்றுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம். நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பதினாறு லிட்டருக்கு கேரண்டி சொல்லியே மாட்டை கொடுக்குறோம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு மடி தோரணையோடு இருக்குங்க மாடு பார்க்க. நல்ல டைட்டான மடி அமைப்பில் நல்ல சரியான மடி செட்டில் இருக்குது. நாலு காம்புக்கு பார்த்தீங்கன்னா அரை அடி கேப் இருக்குங்க. ஸோ நல்ல காம்பு ஸ்பேஸ் இருக்குது. அதிக கறவை திறனும் இந்த மாட்டுக்கிட்டே இருக்குங்க. ஸோ மாடு நல்ல அதிக கறவை திறன் நல்ல மாடாக வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. நல்ல நாலுமே பூ காம்புகளாகவே அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் மாடு வாங்குறீங்க அப்படின்னா மாடு கண்ணு இனி மூணு நாள் ஆகுது, நீங்கள் நேரில் போய் பார்த்து கறவை ரெண்டு வேளை கறந்து பார்த்தே மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். பதினாறு லிட்டர் கேரண்டி சொல்லியே மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த நாலு காம்பை தாண்டி எக்ஸ்ட்ராவாக ரெண்டு காம்பு இருக்குது. அது வந்து பிள்ளையார் காம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ராசியாகவும் நிறைய நண்பர்கள் வந்து பார்ப்பாங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். பதினாறு லிட்டர் கறவை திறன் கேரண்டியில் ஒரு செம்புத்துக்காரி சினை கன்று மாடுங்க இந்த மாடு. இந்த மாட்டுக்கு டிரான்ஸ்போர்ட் பொறுத்த அளவில் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க, பொதுவாக மாடு எடுக்கிறீங்க, யூடியூப் பார்த்து மாடு எடுக்கிறீங்கன்னா மா நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. அதுதான் நம்ம வந்து எல்லா வீட்டு வீடியோக்கும் எல்லா மாட்டுக்கும் நம்ம வந்து சொல்லிட்டு வரோங்க. மாடு விசிபிளாக பார்த்தோம்னா நல்லா தரத்தில் இருக்குது, நல்ல மடி அமைப்பில் இருக்குது, நல்ல கறவை திறனும் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி சொல்கிற விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை வந்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.